நீங்க வந்து தான் பணத்தை எடுக்கணும்னு உங்க ரசிகர்கள்லாம் பிடிவாதமா வெளியே காத்துட்டு இருக்காங்க. வாங்க போயிட்டு வந்துருவோம்.
உண்டோம். எனக்கு சாதாரணமா பணத்தை கண்டாலே அலர்ஜி. அதுவும் இவன் கரண்ட் கம்பத்துல ஷாக் அடிச்சு கறி செத்துக்கான்ற ரொம்ப அருவருப்பா இருக்கு மேடா. ஒரு வாரத்துக்கு சோறு திங்க முடியாது.
அண்ணன் செத்து போனது உங்க ரசிகர், உங்களுக்கு பாடுபட்டு உயிரை விட்டுருக்கான்.
டேய், இவன் நானாட உயிரோட சொன்னேன், நானாட ரசிகர் மன்றம் சொன்னேன், நானாட கரண்ட் கம்பத்துல கொடி கட்ட சொன்னேன். ரசிகர் மன்ற பேரால எவனோ செய்யற முட்டாள் தனத்துக்கு நானா பொறுப்பா?
கரூர் துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட 20க்கும் மேற்பட்ட குடும்பத்தினரிடம் வீடியோ காலில் தவெக தலைவர் விஜய் பேசியிருக்கிறார்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அந்த ஆறுதல் தெரிவித்த போது நடக்கக்கூடாத நிகழ்வு ஒன்று நடந்துவிட்டது, எந்த வகையிலும் இந்த இழப்பானது ஈடு செய்ய முடியாத இழப்பு என்றும், எப்போதும் தங்களது குடும்பத்திற்கு நான் துணை நிற்பேன் எனவும் விரைவில் உங்களை சந்திப்பேன் என்றும் கூறியுள்ளார். மேலும் அந்த தனுஷ்குமாரின் தங்கையிடம் பேசும்போது ஒரு அண்ணன் ஸ்தானத்திலிருந்து எப்போதும் நான் உங்களுக்காக துணை நிற்பேன் என்று ஆறுதல் அளித்துள்ளார்.
இந்த மாதிரி எவனாவது வந்தீங்க, எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன்.
அவ்வளவுதான் இனிமேல் அவர் சாப்டர் க்ளோஸ்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
அது எப்படி திருப்பி வர முடியும்? 41 உசுறு போயிருச்சே, அதுக்கு பதில் சொல்லணும்ல அவரு. அதெல்லாம் இருக்குல்ல.
இனிமே தலைவான்னு உன் பண்ணி தலை பிஞ்சு போயிரும். போடா.
யார் மேல இது குற்றம்?
யார் மேல? விஜய் மேலதான் குத்தம்.
உயிரிழந்த நிகழ்வு நடந்து 10 நாட்களுக்கு பிறகு வீடியோ காலில் பேசிய விஜய் நேற்று மாலை சுமார் 4:30 மணியளவில் தனுஷ்குமாரின் உறவினர்களிடம் சுமார் 15 முதல் 20 நிமிடம் வரை அவர் பேசியிருக்கிறார்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
குறிப்பாக உயிரிழந்தவர்கள் உறவினர்களிடம் தவெக தலைவர் விஜய் பேசும்போது அந்த வீடியோ கால் பேசும் நிகழ்வின் போது புகைப்படம் மற்றும் வீடியோ எடுக்க வேண்டாம் என்றும் தவெக தரப்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்து கதவை சாத்தி அடிச்சுன்னு வைங்க, விஷயம் வெளியில தெரியாம இருக்கும் இல்லையா?
ஓ, இதுவும் கொஞ்சம் நல்ல ஐடியாவா தான் தோணுது.
விஜய் சார் வந்து உங்கள் தம்பியாட்ட நினச்சிக்கோங்க, என் மேலே தப்பு தான், மன்னிச்சுக்கோங்க. வர முடியாத சூழ்நிலையில் நான் போயிட்டேன்.
பாத்தியா புண்ணாக்கு எவ்வளவு உஷாரா இருக்கான்னு.
கோர்ட்டு ஆர்டர் தீர்ப்பு வந்தவுடனே நான் வந்து உங்களை சந்திக்கிறேன்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
He is becoming a beautiful political leader.
வச்சுக்க. அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா அதிகமா ஃபீல் பண்றேன். ஞாபகத்துல வச்சுக்கோ. கூவல் திலகண்டா இவன்.
உங்களுக்கு புரியுங்களா? He is growing as a political leader. இவர்கள் எல்லாருமே கேலி பண்ணிட்டு இருந்தார், விஜய் கிடையாது.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
உங்களுக்கு புரியுங்களா? அவருக்கு என்ன தெரியும் பாட்டு பாட? நான் தான் சொன்னேன், அவருக்கு வந்து அவருடைய ஆடியன்ஸ், அவருடைய தொண்டர்கள், அவருடைய கேடர்கள், அவருடைய ரசிகர்கள் என்ன விரும்புறாங்களோ அது கரெக்டா தீனி போடுறாரு.
Very good, I like you.
அந்த இடத்துல அப்படியே எமர்ஜ் ஆகி கீழே மேல வரும். இன்னைக்கு விவாதம் பாருங்க, dmk vs TVK மாத்திட்டாரா இல்லையா?
என்ன சொன்ன?
விவாதம் பாருங்க, dmk vs TVK மாத்திட்டாரா இல்லையா?
இவரா?
ஆமாங்க.
யார் சொல்லி கொடுத்தா?
நானே சொந்தமா யோசிச்சதுங்க.
ஓஹோ, எதுக்காக அப்படி சொன்ன?
சொன்ன அப்பப்ப பணம் கொடுப்பாங்க, அதாங்க சொன்னேன்.
Very good, very good.
விவாதம் என்ன வந்துச்சு? ADMK vs DMK தான் இருந்துச்சு. அது மாதிரி அப்ப 41 பேர் மரணத்துல ஒரு விஷயத்தை அவரால் மாத்த முடியும். இந்த பாரு, எனக்கு உனக்கும் போட்டி, முடிஞ்சா என்னை கை வச்சு பாரு, நான் ஆபீஸ்ல இருப்பேன், வீட்டுல யோசிச்சு பாருங்க. Sentences and statements.
கொஞ்சம் கிட்ட வாயேன்.
போங்க தம்பி, இன்னும் கிட்ட போங்க.
இன்னும் கொஞ்சம் கிட்ட வாயேன். நீ அமெரிக்க ஜனாதிபதியா? அதுக்கெல்லாம் மூஞ்சி வேண்டாம்.
சரி, பொது அறிவு விஷயத்துக்கு வருவோம், அதான் முக்கியமான கட்டம்.
பொதுமக்கள் பணம் 100 கோடி ரூபா லாஸ் ஆயிருக்கும். எப்படின்னா, இப்போ 40 பேர் இறந்து போனாங்க. 40 பேருக்கான கிட்டத்தட்ட ஒரு 4 கோடி ரூபா கவர்மெண்ட் பணம் நம்ம அவங்களுக்கு இதாக கொடுத்துருக்கோம், காம்பன்சேஷனாக கொடுத்துருக்கோம். யார் பணம்? உங்கள் பணம், என் பணம் தான்.
எப்படி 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 சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
பார்வையிட போறாரு முதலமைச்சர், தனி விமானம், யார் பணம்? உங்க பணம், என் பணம் தான். அங்கேருந்து நிர்மலா சீதாராமன் வராங்க, யார் பணம்? அங்கேருந்து முருகன் வர்றாரு, யார் பணம்? துபாயிலிருந்து உதயநிதி வர்றாரு, யார் பணம்?
இப்படி இசை பல பரிமாணங்கள்ல தெரியுது.
பொது சொத்து லாஸு, பிரைவேட் ப்ராப்பர்ட்டி லாஸு, இது போக நம்ம காவல்துறை பாதுகாப்பு கொடுத்ததுல ஏற்பட்ட செலவு.
கிழிஞ்சது போ, என்ன காப்பாத்தணும்.
இனிமேல் வழக்காடுற செலவு, இன்னும் வழக்காடணும்ல, நீதிமன்றத்துக்கு போகணும், வழக்காடணும். ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்கோம். ஒரு நிமிஷம் கமிஷன் ஜட்ஜுக்கு போக்குவரத்துலாம் யாரு கொடுக்குறா?
இது உன் பையனா? இப்படி ஒரு பிள்ளைய பத்தி என் மேல ஏவி விடணுமா?
அப்போ ஒருத்தர் அவர் கட்சியை வளர்த்துறதுக்கு இல்லை அவரோட பாப்புலாரிட்டியை கூட்டுறதுக்கு அதில் ஏற்படுற அசம்பாவிதங்களுக்கு அரசாங்கமும் பொதுமக்களும் பொறுப்பெடுத்து, அரசாங்க எந்திரம் பொறுப்பெடுத்து, இனி வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு மாவட்ட நிர்வாகம் ஒவ்வொரு கோர்ட்டுக்கும் போகணுங்க.
ஒரு குருப்பா தாயா அலைகிறாங்க, அதுவும் என்கிட்டயே வர்றாங்களே.
எத்தனை மணில தண்ணி பற்றாக்குறையா இருந்துச்சுமா உங்களுக்கு?
தண்ணி பற்றாக்குறைன்றது தான் ரொம்ப க்ரௌட் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக யாராலும் ப்ரீத் பண்ண முடியலன்றனால ஒரு 6-7 மணிலேருந்தே கேட்டுட்டு இருந்தாங்க.
7 மணிலேருந்து
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
அந்த அசம்பாவிதம் கேள்விப்பட்டிருப்பீங்க, எதனால அது நடந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? உங்க பார்வை?
கூட்ட நெரிசல்னால தான்.
கரெக்டா கட்டுவிட்டா.
முக்கால்வாசி பேர் காலையிலேருந்தே சரியாக சாப்பிட்ருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி நிறைய கேட்டனால சாப்பாட்டுனால பசினால மயக்கம் போட்டாங்க.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
என்ன நடந்திருந்தா அதை தவிர்த்திருக்கலாம்னு உங்க ஒப்பீனியன்? இந்த விஷயம் நடந்திருந்தா ஒருவேளை இதெல்லாம் நடக்காம இருந்திருக்கும்.
கரெக்ட் டைமுக்கு வந்திருந்திருக்கலாம்.
பெரியமன் சார், நீ சொல்லு, நீங்க பண்ண தப்பா இல்லையா? தப்பு தான் இல்லையா?
அப்படி இல்லைன்ற பட்சத்துல முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணியிருந்திருக்கலாம். இப்போ வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆகும், வேற ஏதாவது வேலை இருந்தால் பார்த்துட்டு கூட இந்த டைமுக்கு தான் எங்களால் வர முடியுன்றனால இந்த டைமுக்கு வந்தால் போதும், டைமிங் கரெக்டாக சொல்லியிருந்திருக்கலாம்.
நான் ஒரு பெருமைக்காக சொல்லலை, இப்போ யாராவது வந்து காலையில் 6 மணிக்கு வாங்கன்னா எனக்கு 6:05க்கு நான் போனால் கூட நான் ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா அந்தளவுக்கு அந்த ஒரு பங்க்சுவாலிட்டி வந்து எனக்கு உள்ள வந்து கற்றுக் கொடுத்துட்டார். 5 மினிட்ஸ் லேட்டாக போனால் கூட நான் என் டிரைவரை போட்டு கத்துவேன், சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க அப்படின்ட்டு.
இத்தனை உயிரிழப்புகள் அப்படின்னு கேள்விப்பட்டது உங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருந்துச்சு?
ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதை என்ன சொல்றது, இதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டியில் நடந்தது, மதுரையில் நடந்த மாதிரி அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். ஆனால் அதுக்கு விட ரொம்ப பெரும் அசம்பாவிதம் ஆயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு.
தவெகவோட முதல் மாநாட்டுல 6 பேர் செத்து போனாங்க. தவெகவோட இரண்டாவது மாநாட்டுல 3 பேர் செத்து போனாங்க.
எவ்வளவு
மண்டகடா!
இல்ல, அந்த இவங்க வந்தது அந்த நாமக்கல்ல இருந்து மீட்டிங் முடிச்சாங்க இல்லைங்களா, அந்த மாவட்டத்துக்காரங்க அங்கேயே இருக்கணும். அந்த மாவட்டத்துக்காரங்க பின்னாடியே தொடர்ந்து அவ்வளோ வண்டிகளும் பின்னாடியே வந்துகிட்டே இருக்காங்க. அவரால் அந்த மேம்பாலத்துலேருந்து கீழே இறங்கி வர்றதுக்கே, இந்த ரவுண்டானா வர்றதுக்கே அந்த இடத்துக்கு மட்டும் 1.5 மணி நேரம் ஆச்சு.
Okay okay.
அவ்வளோ கும்பல ஏன் வருதுங்க? இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க அப்புறம் அங்கே பேசி முடிச்சாங்கன்னா அந்த மாவட்டத்துக்காரங்க அங்கேயே தானே இருக்கணும். அது யாரோட கண்ட்ரோல்? இவங்க கண்ட்ரோல் தானே. இந்த நிர்வாகம் தான், இவங்க நிர்வாகிகள் தானே வந்து இந்த மாவட்டத்தில் இருக்கிற அந்த மாவட்டத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நான் சொல்றேன், இவர் தான் 2026 சிஎம்மா வருவாரு.
கண்டிப்பா நான் சொல்லி கூட்டம் வரல.
வந்து சொல்லும் போது கூட எனக்கு டவுட்டே வரல. ஆனா சமாளிக்கிற நீ ஒன்னு கேவலமா பண்ண பத்தியா, அங்கதான் கன்ஃபார்ம் பண்ண நீ தான் பண்றேன்னு.
இந்த குழந்தையின் கண்ணீரை துடைத்தார், நாளைக்கு தமிழ்நாட்டின் கண்ணீரையே துடைப்பார்.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
நீங்க எதை வேணா தடுக்கலாம், மக்களுடைய அன்பு இருக்குல்ல, நீங்க 1000 கைகள் சேர்ந்து கூட மக்களின் அன்பை தடுக்கவே முடியாது.
நாய நாய நாய, உன்னெல்லாம் செருப்ப கழட்டி அடிக்கணும்டா, செருப்ப கழட்டி அடிக்கணும்டா. நீ சிஎம் ஆகிறதுக்கும் நீ வாங்கி திங்கிறதுக்கும் உன் ஆணவத்தை காட்டுறதுக்கு இப்ப 40 பேர் உயிரை வாங்கிட்டு நின்று இருக்கடா, போதுமாடா.
கேட்டு இல்ல, ஒரு மனுஷனுக்கு பேர் வைக்கிறது முக்கியம் இல்ல, பேர் வாங்குறதா முக்கியம். நேத்து ஒரே நாள்ல ஊர் மட்டும் இல்ல உலகம் பூரா தெரியுற மாதிரி ஆயிட்டோன்னு இல்ல.
இவர் வீடியோ காலில் வரக்கூடிய தலைவர் அல்ல மாதேஷ், வீட்டிற்கே வரக்கூடிய தலைவர்.
தவெக நிர்வாகிகள் மூலமாக வீடியோ காலில் இறந்தவர்களின் குடும்பத்தினருடன் விஜய் பேசியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
இவர் வீடியோ காலில் வரக்கூடிய தலைவர் அல்ல மாதேஷ், வீட்டிற்கே வரக்கூடிய தலைவர்.
என்னென்ன
என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பயமா இருக்கா? இனிமேதான் பயங்கரமா இருக்கும். கோயம்புத்தூர் எங்க கோட்டை பண்ணாங்க, விமான நிலையமா விஜய் நிலையமா எல்லாம் பயந்து போயிட்டாங்க பாத்தீங்களா? திருச்சி உங்க கோட்டையா? இன்டர்னலா நாங்க எவ்வளவு ஆய்வு பண்ணுவோம் தெரியுமா? எங்களோட தலைவரினுடைய பாதுகாப்பு மீது நீங்க வந்து பெரிய அக்கறை கொண்டவங்க. பகல் இரவா தூக்கத்தை தொலைச்சிட்டு எவ்வளவு பெரிய டீம் வேலை செஞ்சுக்கிறது தெரியுமா?
இப்படியே பறந்து போய்க்கிருந்தா மானந்தான் உன் தன்மானந்தான் பறக்கும்.
வந்துட்டாயா வந்துட்டாயா?
சும்மா சொல்லு.
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்கும்.
மக்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத
விஜய்.
ஐயோ யோ,
இன்னும் முடிக்கல, இன்னும் முடிக்கல.
அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்ப்பா, முதல்ல உருட்டுப்பா, உருட்டு உருட்டு.
மக்களுக்கு அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத
விஜய்.
கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் 200 வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத
விஜய்.
No problem.
நடிகர் விஜய்க்கு ரசிகரா இருக்கிறவன எந்த பொண்ணும் தமிழ்நாட்டுல அவனை காதலிக்காதீங்க, கல்யாணம் பண்ணாதீங்க.
டேய், இதெல்லாம் எங்கடா உட்கார்ந்து எழுதிட்டு வர்றீங்க?
நடிகர் விஜயோடைய ரசிகையா எந்த பொண்ணு இருக்கிறாளோ அந்த பொண்ணை எந்த ஆண் மகனோ நல்ல ஆண் மகனோ காதலிக்காதீங்க, திருமணம் செஞ்சுக்காதீங்க, மாப்பிள்ளையும் கொடுக்காதீங்க.
அடி பாவி மகளே,
இதுதான் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய, பொதுமக்கள் கொடுக்க வேண்டிய தண்டனை. அப்படியும் நீங்க இதை மீறி நீங்க செஞ்சீங்கன்னா, இப்ப சமூக வலைதளத்துல சில பொம்பளை லேடிஸ்ங்களா பேசிச்சிங்க பாருங்க, எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, ஆனா நான் 26 வருஷமா நடிகர் விஜயை வந்து நான் காதலிக்கிறேன், ஆனா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் கணவர் கூட தான் வாழறேன், எனக்கு குழந்தை குட்டிங்க இருக்குது, எனக்கு என் கணவரை விட எனக்கு நடிகர் விஜயை தான் நான் விரும்புறேன்.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா.
என் கணவரை விட நான் நடிகர் விஜய் தான் எனக்கு பிடிக்கும்னு தற்கூரிங்க எல்லாம் பேசுதுங்க பாருங்க. அந்த பொம்பளைங்க மாதிரி உங்களுக்கும் அந்த நிலைமை ஏற்படும்.
அடி கிறுக்கி சிறுக்கி கிறுக்கி சிறுக்கி.
இது தமிழ்நாட்டோட கலாச்சார பண்பாடுக்கு சீரழிக்கிறதுக்கான காரணம். அதனால நடிகர் விஜய் அவர் ரசிகர்களுக்கு, அந்த சம்பவத்துக்கு காரணமானவர்களுக்கு இந்த தண்டனையை கொடுங்க.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.